டெட் தேர்வில் அடைந்த ஆசிரியர்களை விரைவில் பணி அமர்த்துவோம் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேட்டி மாதிரி பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கியமைக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி திருச்சி மத்திய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டார் நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது ரெட் அலர்ட் வரும் என கூறியிருந்தனர் ஆனால் வரவில்லை நான் நாகை மாவட்டம் சென்று பார்த்தேன் அங்கு பதினாறு முகாம் அமைக்கப்பட்டு உள்ளது முகாமில் இருநூற்றி முப்பத்தி ஓரு தங்கி இருப்பவர்கள் அடுத்த நாளே ஐம்பத்தி ஓராக குறைந்துள்ளனர் பத்து பள்ளிக்கூடத்தில் முகாம் அமைக்கப்பட்டுள்ளது அந்த பள்ளிக்கு மட்டும் விடுமுறை அளித்துள்ளோம் தற்போது இயல்பான நிலை வந்துள்ளது குறிப்பாக பயிர்கள் ஐந்தாயிரத்தி நானூறு ஹெக்டர் மூழ்கி இருந்தது இரண்டு மாத பயிர்கள் என்பதால் பத்து நாட்கள் வரை தாங்கும் மழை பதினைந்து நிமிடங்கள் நின்றால் மழைநீர் வடிந்து விடுகிறது தொடர்ந்து மழை பெய்தால் மட்டுமே பாதிப்பு இருக்கும் இப்போது பாதிப்பு இல்லை முழுமையாக வடிந்த பின்பு பயிர்கள் சார்ந்து சேதம் இருப்பதால் மாவட்ட ஆட்சியர் மூலம் கணக்கீடு செய்து தமிழ்நாடு முதல்வரிடம் கொண்டு சென்று நிவாரணம் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் பள்ளிகள் பொறுத்தவரை மழை பெய்யும் பகுதிகள் உள்ள மாவட்டங்களில் விடுமுறை அளிக்கப்படும் மழை நின்ற பிறகும் பள்ளிக்கூடங்கள் மாணவர்கள் அமர்ந்து படிக்க ஏதுவாக இருந்தால் மட்டும்தான் பள்ளிகளை திறக்க வேண்டும் என முதலமைச்சர் அறிவுறுத்தியுள்ளார் பகுதி நேர ஆசிரியர்களுக்கு நிதி நெருக்கடி இருந்த பொழுதும் அவர்களுக்கான ஊதியத்தை உயர்த்தி வழங்கினோம் அதுபோல அவர்களுக்கான கலந்தாய்வு நடத்தப்பட்டது அவர்களை முழு நேர ஊழியர்களாக மாற்ற வேண்டும் என நீண்ட நாள் கோரிக்கை உள்ளது அது குறித்து முதலமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளோம் தேர்தல் வாக்குறுதியை தொடர்ந்து நிறைவேற்றி வருகிறோம் அந்த வகையில் இந்த வாக்குறுதி நிறைவேற்றுவதற்கான அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும் பள்ளி கல்வித்துறையில் ஆசிரியர்களின் தேவை இன்னும் அதிகமாக இருக்கிறது டெட் தேர்வில் தேர்ச்சி அடைந்த ஆசிரியர்களை விரைவில் பணி அமர்த்துவோம் என்றார் நம்ம எதிர்பார்த்த எல்லாருமே சொன்னாங்க ப்ரெடிக்ஷன்ல வந்து ரெட் அலர்ட் வரும் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் ரெட் அலர்ட் அங்கே இல்லை நம்ம கலெக்டரிடம் பேசினா ரெண்டு நாள் முழுமையாக அங்கே எல்லா தொகுதிகளுக்கும் எல்லா ஒன்றும் நேரடியாக போய் பார்த்துட்டு வந்திருக்கோம் நாங்கள் நாங்கள் போகும்போது கிட்டத்தட்ட ஒரு பதினாறு முகாம்களை வந்து நாங்கள் தங்க வச்சுனோம் உதாரணத்துக்கு இப்போ ஒரு முகாமில் வந்து ஒரு இரநூத்தி ஒரு பேர் தங்க வச்சுருந்தாங்கன்னா அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா அது ஐம்பத்தி ஒன்றாக குறைஞ்சிச்சு ஏன்னா அவங்கவுங்க அவங்களோட வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க வீட்டில் எங்கேயாவது தண்ணி ஒழுகுந்த மாதிரி இருந்துச்சு சமையல் செய்ய முடியாத நிலையில் இருந்துச்சுன்னா கூட அந்த முகாமில் வந்து சாப்பாடு அவங்க வாங்கிக்கிட்டு திருப்பி அவங்க போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் அங்கே இருந்து கொண்டு பள்ளிக்கூடத்தில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பள்ளிக்கூடத்தில் வந்து நாங்கள் முகாம் மாதிரி அதை கொடுத்து ஃபுல்லாக அவங்க எல்லாத்தையும்ங்க தங்க வச்சுன்னா அந்த பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் நாங்கள் வந்து விடுமுறை அளித்திருந்தோம் இப்போது இயல்பான ஒரு வாழ்க்கை அங்கே வந்து வந்திருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை குறிப்பாக பயிர்கள் என்று வரும்பொழுது கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி நானூறு வந்து அங்கே வந்து பயிர் வந்து இருந்தது கிட்டத்தட்ட ரெண்டரை மாத பயிர்ங்கிறதுனால பத்து நாட்கள் வரைக்கும் அது தாங்கும் நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அங்கே ஒரு காம நேரம் மழை பெய்து நின்னால் கூட அங்கே வந்து வடிஞ்சிருது ஈஸியாக போய் கடலில் போய் அது சேர்ந்துருந்தது வடிகாலங்கிறது நமக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் தான் இருக்குது தொடர்ந்து மழை பெஞ்சிச்சுன்னா அது மட்டும்தான் அவங்க வந்து பாதிப்பு இருக்கும் குறிப்பாக மழை எவ்வளோ பேஞ்சாலும் நாங்கள் தாங்கிக்கிறோங்க புயல் காற்று மட்டும் அடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறது தான் அங்கே மக்களுடைய அந்த ஒரு இதாக இருந்தது அதனால் இப்போதைக்கு வந்து பாதிப்பு வந்து பிரச்சனை அங்கே கிடையாது முழுமையாக வடிந்ததுக்கு பிறகு விவசாயம் சார்ந்து ஏதாச்சும் பயிர்கள் சார்ந்து சேதம் முடிஞ்சதுன்னு சொன்னால் அதற்கான கணக்கீடு வந்து நம்ம மாவட்ட ஆட்சியர் மூலமாக எடுக்க சொல்லியிருக்கணும் அது சார்ந்து நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு சென்று அதுக்கு என்ன நிவாரணம் தேவைப்படுங்கள் அவற்றை எடுத்து நாங்கள் சொல்லுவோம் பள்ளிகள் கொடுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும் நேற்று தமிழக அரசு அதுக்கான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க இந்த பள்ளிக்கூடங்களுக்கும் உடனடியாக விடுமுறை கொடுக்கணும் உங்களுக்கே தெரியும் வானிலையின் காரணமாக இந்த புயல் காரணமாக எல்லா விமானங்களுமே ரத்து செய்யப்பட்டிருக்குதுன்னு நீங்களும் செய்தியை பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக இது மிகப்பெரிய ஒரு புயலாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற பள்ளிக்கூடங்கள் தான் உடனடியாக விடுமுறை அழைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கார்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சரை வரைக்கும் விசி மூலமாக எல்லா மாவட்ட ஆட்சியரோடு பேசும்போது சொன்ன ஒரு கருத்து என்பது என்னதான் மழை பெய்ந்ததுக்கு பிறகு பள்ளிக்கூடம் என்று வரும்பொழுது பிள்ளைகள் உள்ளே நுழைந்து உட்கார்ந்து பாடம் கற்கின்ற அளவுக்கு அது தயாரில் இருந்தால் மட்டும்தான் பள்ளிக்கூடத்தை திறக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள் ஏற்கனவே எங்களுடைய செக்ரட்டரிஸ் மூலமாக அந்தந்த சிஇஓஸிடம் எடுத்து சொல்லியிருக்கின்றோம் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலை மூலம் அங்கே இருக்கின்ற பம்பு மூலமாக தண்ணியை முதல்ல எடுத்துட்டு அது பிள்ளைங்க உள்ளே வந்து பாடம் கேட்கக்கூடிய அளவுக்கு இருந்தால் மட்டும் அந்த பள்ளிக்கூடத்தை திறக்க வேண்டும் என்று கண்டிப்பாக முதலமைச்சருடைய கவனத்துக்கு அதை நாங்கள் கொண்டு சென்றிருக்கோம் உங்களுக்கே தெரியும் அந்த பகுதிநேர ஆசிரியருக்கு வெரி ஃபஸ்ட் டைம் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அவருடைய வயது வரம்பையை உயர்த்தியதுலேருந்து சரி அவர்கிலிங் நம்ம வந்து வழங்கினதும் சரி நிதி நெருக்கடி இருந்தாலும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் அதிகப்படியாக வழங்க வேண்டும் என்ற வகையிலும் இது மூன்றுமே நம்ம வழங்கியிருக்கோம் நம்ம அவளுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்பது வந்து பகுதிநேராசிகளுக்கு எங்கள் முழு நேர ஊழியர்களாக முதல்ல எங்களை மாற்றுங்க அப்படிங்கிற சொல்லியிருக்கிறாங்க அதையும் எங்களுடைய செக்ரட்டரி மூலமாக எங்களுடைய டிபார்ட்மெண்ட் டிஸ்கஷனில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அலுவலகத்தையும் இதை கொண்டு சென்றிருக்கின்றோம் அவர்கள் எப்படி நம்ம தேர்தல் அறிக்கையில் சொன்னோமோ முதலமைச்சர் சொன்ன மாதிரி தான்

பற்றி ரெண்டாயிரத்தி பதிமூணுல பதினேழுக்கு அப்புறம் எழுதினவங்க இருக்காங்க பத்தொன்பதுக்கு அப்புறம் எழுதினவர்கள் இருக்கின்றார்கள் எல்லாருமே ஒவ்வொரு விதமான கருத்துக்களை எடுத்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறார்கள் கண்டிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் கவனத்தை கொண்டு சென்றிருக்கின்றோம் ஏன்னா எங்களுக்கும் ஆசிரியர்கள் தேவைதான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஏற்கனவே சட்டமன்றத்தில் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள் பத்தொன்போதாயிரம் ஆசிரியர்கள் நாங்கள் எடுப்போம் என்று அந்த பத்தொன்பதாயிரம் ஆசைகள் வெறும் பள்ளி ஆசிரியர்கள் மட்டுமல்ல கல்லூரி சார்ந்திருக்கின்ற பேராசிரியர்கள் எல்லாம் சேர்ந்து தான் அதுக்கு இருக்கின்றது கண்டிப்பாக எங்களுடைய பள்ளிக்கூடத்துக்கு தேவையான அந்த ஆசிரியர்கள் நிறைய பிரச்சனை இருக்கு இது ஒரு பிரச்சனையா